சார், இந்த மகாலட்சுமி தெய்வ குழந்தை, அது மகாலட்சுமி பேரில் வச்சாங்க இல்லையான்னு தெரியல, ஆளே மகாலட்சுமி மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ சிரிப்பு அந்த மிஷினை கொடுக்குறப்போ.
அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களாக ஒரு பெரும் முயற்சி பண்ணி இன்றைக்கி தான் மகாலட்சுமி தெய்வ குழந்தைக்கு வந்து மிஷின் கொடுக்கப்பட்டது. அந்த குழந்தைக்கு மிஷின் இங்கே போட்டிருக்கு. இதுக்கு பெரும் உதவி செய்தவங்க வந்து நீட்டா மேடம்.
எல்லாருக்கும் வணக்கம். இவரால் தான் எனக்கு வந்து பாப்பாவுக்கு மிஷின் கிடச்சிது.
முருகருக்கு நன்றி.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
எனக்குலாம் நன்றி சொல்லாதீங்க.
எல்லாருக்கும் நன்றி. முருகருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
இந்த வாய் பேச முடியாத காது கேட்கறதுக்கு நம்மளை ஏன் ஹெல்ப் பண்ண வச்சாருன்றதுக்கு பின்னாடி சத்தியமா முருக சக்தி இருக்குங்க சார்.
அதை பற்றி போட்ட காணொலியில் ஒரு அம்மா கேன்சரில் இருந்துட்டனால தான் மிஷின் கொடுக்க டிலே ஆச்சுங்க. என்ன நடந்துச்சு சார் அது?
சாமி நம்பிக்கை இருக்கு, இல்லை சாமி நம்பிக்கை இல்லை, நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, உங்கள் வீட்டில் யாராவது வாய் பேச முடியாத குழந்தை, காது கேட்காத குழந்தைன்னா
சஷ்டி அன்னைக்கு உங்கள் குரல் பதிவு ஒன்று போட்டிருந்தீங்க வில்வ மாலையை பற்றி, அதை நம்ம ஒரு சொல்லுங்கள் சார்.
சார், இந்த வில்வ மாலைக்கு பின்னாடி ஒரு பெரிய அற்புதம் இருக்கு சார். சூரசம்காரம் அன்னைக்கு மட்டும் முருகப்பெருமான் சிவபெருமானா மாறுறாரு. சிவபெருமானா மாறுறது மட்டும் இல்லாமல் அடுத்த வருஷம் sashti viratham இருக்கிறவங்க சூரசம்காரம் அன்னைக்கு முடிஞ்சால்
சார், இந்த மலேசியா சிங்கப்பூர் பயணத்தில் நீங்கள் மேகத்தில் பார்த்தீங்க பாருங்க சார், மயில் மேலே முருகன் உட்காந்துருக்க மாதிரி, இது எப்படி சார் நடந்துச்சு?
எனக்கு மலேசியால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த எல்லா சம்பவத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்த சம்பவத்துக்கும் ஒரு தொடர்பு புள்ளி இருக்கு சார்.
ம்
ஏதோ ஒரு வடபழனியில குப்பையோட குப்பையா இருந்த நம்மளை வந்து முருகர் வந்து இவ்வளவு தூரம் கொண்டு போய் வச்சிருக்காரு. இது வந்து உண்மையிலே சொல்ல வார்த்தை இல்லை. அந்த ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் உணர்ந்து மெய் சிலிர்த்து போனாங்க சார். சார் நான் வந்து இது வரைக்கும் நான் மட்டும்தான் முருகரை பத்தி உணர்ந்தேன், முருகரை பார்த்தேன், முருகரை இப்படி சொன்னார்ன்றப்போ எல்லாரும் என்ன உனக்கு மட்டும் தான் முருகர் சேவை என்ன ஒண்ணு
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
சார், அதே மாதிரி சார், இந்த சஷ்டி அன்னைக்கு உங்கள் குரல் பதிவு ஒன்று போட்டிருந்தீங்க சேனலில் வில்வ மாலையை பற்றி, அதை நம்ம ஒரு சொல்லுங்கள் சார்.
சார், இந்த வில்வ மாலைக்கு பின்னாடி ஒரு பெரிய அற்புதம் இருக்கு சார். இது வரைக்கும் வந்து நான் அதை எந்த நேர்காணலையும் சொல்லணும்னு தோணவும் கிடையாது. இதை நான் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேங்க சார். மேபி இறைவன் கருணை வந்து இப்போ பதிவு பண்ணிட்டு இருக்கு போல இருக்கு. ஜெயக்குமாரன் வந்து ஒரு அட்டி என்கிட்ட சொல்றப்போ நீங்க sashti viratham இருங்கன்றாரு. அப்ப நான் சொன்னேன்னா என்னாலாம் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது, நானா பசி தாங்க மாட்டேன். இப்போ நான் ஷூட்டிங் போனாலேங்க சார், நான் ஆல்ரெடி இந்த சினிமா வாழ்க்கையில இருந்தனால சினிமாவில் எப்படின்னாங்க சார், ஒரு மணிக்குன்னா ஒரு மணிக்கு பிரேக்கு சாப்பிட்ருவோம்.
ம்
காலைல ஆறு மணிக்கு நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போது அஞ்சரை மணிக்கெல்லாம் இட்லி பொங்கலாம் ரெடியாக இருக்கும், சாப்பிட்ருவோம். ஈவினிங் ஏழு மணிக்கு பேக்கப் ஆக போகுதுன்னா சாப்பிட்ருவோம். ஸோ இப்படியே நான் அந்த பல வருஷம் இருந்தனால டைமுக்கு சாப்பிடலாம் பசிச்சிடும். அப்போ நான் கிண்டலாக சிரிச்சிட்டு சொல்றேன்னே, என்னாலாம் சாப்பிடாம இருக்க முடியாது. அப்போ சரி கோபி அதெல்லாம் வேண்டாம், நான் உன்னை சொல்றேன் அதை செய் அப்படின்னாரு. சூரசம்காரம் அன்னைக்கு மட்டும் முருகப்பெருமான் சிவபெருமானா மாறுறாருங்க சார். சிவபெருமானா மாறுறது மட்டும் இல்லாம எல்லா சக்தியுமே முருக சக்தியில வந்து அடங்குதுங்க சார். அந்த எல்லா சக்தியும் அடங்கினா சூரனார் வதம் பண்ணார். அப்போ நீ முருகனுக்கு வந்து வில்வம் வாங்கிட்டு போய் கொடு அப்படின்னாருங்க சார். அப்போ நான் என்ன எனக்கு தெரிஞ்ச பக்தி நிலை போது வில்வம் மூலமா வாங்கிட்டு போய் கொடுப்பேன். அப்புறம் ஒரு கட்டத்து மேல மாலையா கொடுக்க ஆரம்பிக்கிறேன். அப்ப அந்த சாதா வில்வ மாலை மகா வில்வ மாலையா அப்படின்னு மகா வில்வம்னு ஒண்ணு இருக்குங்க சார். அது திருவண்ணாமலை அந்த சுற்றுலா பகுதியில கிடைக்குங்க சார்.
ம்.
அப்போ மகா வில்வ மாலையா போடணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாவே நான் வந்து அந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு வில்வ மாலை போட்டுருங்க சார். அதுக்கப்புறம் அந்த முருகர்லாம் பத்தி பேசுனதுக்கு அப்புறம் எனக்கு அந்த முருகர்கிட்ட ஒரு பூவை போட்டுட்டு திரும்ப வாங்கிட்டு போறது வந்து கஷ்டமா இருக்குங்க சார்.
ம்.
முருகர் கழுத்துல ஒரு மாலை போடுறோம் சார், அழகா இருக்கு, அற்புதமா இருக்கு, அது திரும்ப எனக்கு கொடுங்கன்னு வாங்கிட்டு போய் வீட்டுக்கு போறது வந்து ஒரு மாதிரி நவன் முருகர்கிட்ட இருந்து பறிச்சுட்டு போற மாதிரி இருக்குன்னா அப்ப எது பண்ணாலும் ரெண்டா பண்ணுவாங்க சார். ரெண்டு ஏலக்காய் மாலை வாங்குவேன், எந்த மாலை போட்டாலும் ரெண்டு மாலையை போட்டு முருகர் மேல சாத்தி எனக்கு ஒன்று கொடுத்துருங்க, முருகருக்கு ஒன்று போட்டுருங்கன்ட்டு. அதே மாதிரி போன வருஷமும் ரெண்டு வில்வ மாலை சாத்துறப்போ பெரிய டாஸ்க்குங்க சார். நான் வந்து உணர்றேன், முருகா உனக்கு தெரியும் முருகா எப்போ எதை வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த மாலை நீ எப்போ கேட்குறியோ அப்போ நான் உள்ள வந்து கொடுக்குறோம்னு உட்காந்துட்டே இருக்கேன். அதே மாதிரி மாலை வருது, உள்ள போகுதுங்க சார். இந்த வாட்டியும் அதே மாதிரி மாலை உள்ள போல, அதை மீறி நான் வெளியில நின்றுட்டு இருக்கேங்க சார். காரணம் என்னன்னா இந்த முன்ன மாதிரி தள்ளிட்டு இடிச்சிட்டுலாம் என்னால போய் பாக்குற அந்த மனநிலை மாறிடுச்சுங்க சார்.
ம்.
ஒரு படம் ஒண்ணு பார்த்தேங்க சார், என் மனசுல இருந்த கேள்விக்கு அந்த படத்துல வந்த ஒரு காட்சி வந்து பதில் கிடைச்சதுங்க சார். நான் ஒரு வாட்டி முட்டி வலியில வந்து கால் நீட்டி உட்காந்தேங்க சார். அப்போ ஒருத்தர் சொன்னார், என்னங்க கோயில வந்து கால் நீட்டி உட்காருங்களே, தெய்வம்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க சார். நான் சொன்னேன் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மடிச்சு வச்சிட்டாங்க சார். இதே சீனு காரைக்கால் அம்மையாரோ ஔவையாரோ தெரியல, அம்மா வந்து சிவபெருமான் முன்னாடி கால் நீட்டி உட்காருவாங்க சார். கால் நீட்டி உட்காந்து அங்க வந்து ஐயர் வருவார். ஏம்மா சாமி முன்னாடி கால் நீட்டி உட்காரியா, உனக்கு எதுவும் இருக்கா அப்படின்னு அப்படிங்களா சரிங்க, அப்ப சாமி இல்லாத இடம் சொல்லு, நான் அந்த பக்கம் கால் நீட்டுறேன்னு உடனே ஔவையார் சாமி இல்லாத இடமா சொல்லு, நான் கால் நீட்டி உட்காருன்னு அவருக்கு ஒண்ணுமே புரியாது.
ம். ஔவையார், ஔவையார். ம்.
இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்காருங்க சார், தூணிலையும் இருக்கார், துரும்பிலும் இருக்காரு. அப்போ நான் வந்து நம்மளுக்கு உள்ள அடிச்சு பிடிச்சிதான் போய் முருகப்பெருமான வடபழனி ஆண்டவரை பார்க்கணுன்ற சூழ்நிலையில நம்ம இருக்கிறதுக்கு முருகர் காட்சி கொடுப்பாரு, யார் மூலியமா கொடுப்பாரு. நான் ஒவ்வொரு தடவை ஒரு விஷயத்தை பார்த்து நான் சொல்றேங்க சார். மீனாட்சி அம்மன் கிட்ட வந்து வேல் வாங்குறப்போ, வடபழனி ஆண்டவர் வேல் வாங்குறப்போ ஒரு புறா பறக்கும். அதே மாதிரி நான் என் பக்கத்துல இந்த போலீஸ்கார்ட்ட சொல்றேன், கூட ஒரு அரசியல் நண்பர்கள் பாருங்க இங்க இருந்து ஒரு புறா பறக்கும், கரெக்டா அந்த வேல் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம்ட்டு. அந்த இடத்துல புறாவும் இல்லை. நான் வருஷம் வருஷம் பாக்குறேன் சார், ஒரு மூணு நாலு வருஷமா பாக்குறேன். கரெக்டா அதே மாதிரி புறா வேல் வாங்கி கொடுத்தோன்னே அந்த புறா பறந்துச்சு. நான் இதுதான் தெய்வ சக்தி. எல்லா இடத்துலயும் அண்ணா சுவாமி, ரத்னாசுவாமி, பாகிலிக்கு தம்பி ராமசாமிகள் மூணு பேருமே இந்த வழி நடத்திருக்காங்க சார் வடபழனி ஆண்டவரை. அருபமாவும் ஆஹ் உருவமாவும் நீங்க கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அந்த மூணு சித்தர்கள் உண்மையிலே ஆக்கமுறை நேர்ந்திருக்காங்க சார் வடபழனி ஆண்டவர் கோவில்ல. அவங்க எல்லா இடத்துலயும் இருக்காங்க சார். ஒரு பூனையில இருக்காங்க. நான் இப்பெல்லாம் பக்தி நிலை இருக்குல்ல சார், அப்ப முன்னாடி இந்த பக்தி வந்து நான் மாயாஜலமா இறைவனை பார்ப்பேன். ஒரு தெய்வம் வந்து தபால் வானத்துல இருந்து வருவாரு, யார் மூலியமா வர்றதை தாண்டி வேலோட முருகர் வரல. அப்ப இருக்கும்போது அந்த கோவில்ல நைட்டு வேலை செய்யறவங்கிட்ட கேட்பேன், நீங்க நைட்டு முருகனை பாத்துறீங்களா, முருகர் வருவாரான்றப்போ அவங்களும் சொல்லலாம், பூனை மா பூனை உருவத்துல நாங்க பார்த்திருக்கோம், நிறைய அற்புதங்கள் சொல்லுவாங்க சார். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த பேட்டிலாம் கொடுத்து வந்ததுக்கு அப்புறம் இந்த பேர், இந்த சம்பந்தப்பட்ட புகழ் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்குன்னு நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நான் ஒரு குறுக்கு வழியில போனா கூட என்ன முருகனை பத்தி பேசி நாளே குறுக்கு வழியில போறான்னு சொல்லிடுறான்னு சொல்லிட்டு, எப்பா நீங்க கேட்டை திறந்தா ஓகே நான் சாமி பார்க்க வரேன், இல்லைன்னா எவ்வளவு நாள் நிக்கிறேன்னு அப்படின்னு இருக்கு சார். மாலையை மட்டும் உள்ள கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். மாலை போய் சேர்ந்துச்சா இல்லையான்னு தெரியல, என் மனசுல ஓட்டே இருக்கு. அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க, மாலை இப்போ போனாதான் போய் சேருன்ட்டு. சரி முருகா உனக்கு எப்போ எதை வாங்கணுமோ தெரியும். அப்புறம் திடீர்னு ஒருத்தர் வந்தாரு, கதவை திறந்தார், உள்ள கூப்பிட்டாரு. என்ன போய் என் கையில எடுத்து ஐயப்பன் சார்னு ஒருத்தர் இருக்காருங்க சார், அவர்கிட்ட அந்த மாலையை கொடுக்குறேன். தர திறக்கிறதுக்கு ரெண்டு செகண்டுக்கு முன்னாடி இந்த மாலை உள்ள போது முருகர் அந்த ஒரு மாலை மட்டும்தான் பெரிய மாலையா முருகர் இருந்தாரு. அன்னைக்கு சூரசம்ஹாரம் அன்னைக்கு வில்வ மாலையோட தான் இருந்தாருங்க சார் முருகர்.
அருமை, அருமை சார், அருமை.
இது வந்து ஒரு பெரிய அதிசயம் சார். இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் sashti viratham இருக்கிறவங்க சூரசம்ஹாரம் அன்னைக்கு முடிஞ்சால் உங்களுக்கு வில்வத்தால முருகப்பெருமானுக்கு போய் ஒரு அர்ச்சனையோ இல்லை வில்வ மாலையோ இல்லை வில்வம் இலைகளோ எடுத்துட்டு போய் முருகப்பெருமான் கொடுங்க சார். ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் வந்து எல்லா சக்தி முருகருக்குள்ள வந்து அடக்கமாகறதா வந்து ஒரு ஐதீகம் சொல்றாரு சார் என் குருநாதர்.
நிச்சயமா சார். அருமை சார், அருமை
இதுதான் அந்த வில்வ மாலைக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியம் சார்.
சார். இந்த மகாலட்சுமி தெய்வ குழந்தை, அது மகாலட்சுமி பேரில் வச்சாங்க இல்லையான்னு தெரியல, ஆளே மகாலட்சுமி மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ சிரிப்பு அந்த மிஷினை கொடுக்குறப்போ. அதை பற்றி போட்ட காணொலியில் ஒரு அம்மா கேன்சரில் இருந்துட்டனால தான் மிஷின் கொடுக்க டிலே ஆச்சுங்க. என்ன நடந்துச்சு சார் அது?
சார் ஆக்சுவலாக வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தொம்போது தெய்வ குழந்தைங்களுக்கு வந்து காது கேட்காத வாய் பேச முடியாத குழந்தைங்க மிஷின் கொடுத்துருக்குங்க சார்.
ம்,
என் மனசுக்குள்ள இருந்த கேள்வி வந்து இமயமலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அதில் நான் அரசியலை விட்டு வெளியே வரேன். அப்போ என் வாழ்க்கையில நான் என்ன பணியை செய்யணும் அப்படின்னு முருகர் உத்தரவு கேட்குறப்ப தான் வாய் பேச முடியாத காது கேட்காத குழந்தைங்களுக்கு செய்யணும். அப்போ எனக்கு பதில் கிடைக்கலாம். இப்போ என்னோட முருகர் ஆராய்ச்சியில நிறைய பதில் கிடைச்சிருக்குங்க சார். இது வரைக்கும் நான் போய் கொடுத்தவங்க எல்லாமே நானா தேடி போய் கொடுத்தவங்க சார். அதான் இயற்கை பாருங்க. நம்ம ஒரு விஷயம் போய் நேரடியாக செய்யறப்போ அதை அனுமதிக்குது. இல்ல யார் வாழ்க்கையில எது விதி மாறணுமோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லுவாங்க தெரியுமாங்க சார். இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து சொந்த வீடு இல்லாதது அவர் விதியா இருக்கும். கஷ்டப்பட்டு எங்கெங்கேயும் அலைஞ்சு ஒரு சொந்த வீடு அவர் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணா ரெஜிஸ்டர் பண்ணி அஞ்சாறு நாள் இறந்துருவார்.
உண்மை சார், இது நூறு சதவீதம் உண்மை. குழந்தையின்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு விதியாக இருக்கும். ஆனால் தேடி போய் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு ஆறு வயசு ஏழு வயசுல இறந்துருவாங்க.
ஆமாங்க சார். இப்ப சமீபத்துல ராஜேஷ் ஐயா, ஆமா ராஜேஷ் ஐயா சொல்றாரு, ஐயா சுகிசிவ ஐயா ஐயா கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாருங்க சார். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த நாடி ஜோதிடம் பாக்குறவங்க நீங்க அது விதி அப்படிதான் இருக்குன்றப்ப அதை நீங்க மாத்த முயற்சி பண்றப்போ அதுக்கு நீங்க பலி நம்ம அது ஆட்டோமேட்டிக்கா ஆகுதுங்க சார்.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த மகாலட்சுமி தெய்வ குழந்தைக்கு எப்படி என் வாழ்க்கையில வராங்க அப்படின்னா, நான் வந்து அந்த காதுகேளாத ஒரு பள்ளிக்கு போறப்போ ஒரு விஷயத்துக்காக போறேன். போயிட்டு வந்தப்போ ஒரு அம்மா ரொம்ப நேரம் நிக்கிறாங்க. நான் அம்மா என்ன நிக்கிறீங்கம்மா, உங்ககிட்ட பேசணுங்க அப்படின்றாங்க. சொல்லுங்கம்மா, இப்போ என் என் குழந்தை தெய்வ குழந்தை தான், இந்த மாதிரி இந்த குழந்தை காக்லியர் மிஷின் வேணும். காக்லியர் மிஷினா பெரிய தொகைங்க சார். ஜென்ரலாக கொடுக்கறது மிஷின் வந்து நம்மளே கொடுத்துருவோன்றப்ப நான் சொன்னேன், நீங்கள் பள்ளி நிர்வாகத்திட்ட சொல்லுங்க, நான் அதுக்கு முயற்சி பண்ணுறேன். அப்புறம் யார் உங்கள் பொண்ணு காட்டுங்க அப்படின்னு அந்த குழந்தைய பார்த்தோன்னே சார் அப்படியே என்னோட பொண்ணு முகமாக இருந்தோடனே எனக்கு மனசுல இதாயிடுச்சு. அந்த பொண்ணு சொல்லுது எனக்கு காது கேட்காது, கேட்டால் நான் நல்லா படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேம்மான்ட்டு நான் எவ்வளோ பார்க்கணும். இதுதான் இது இயற்கையை வந்து கண்டிப்பாக மனிதனால ஜெயிக்கவே முடியாதுங்க சார். இயற்கை தான் ஜெயிக்கும் சார்.
நீங்கள் இயற்கையை ஜெயிக்க முயற்சி பண்ணவே கூடாதுங்க சார். இயற்கையை ஜெயிக்கணும், மனிதன் தோக்கணுன்றதான் கலியுகத்தோட நியதிங்க சார். அப்போ நான் கெத்தாக சொல்லிட்டு வரேன், உங்களுக்கு மிஷின் கிடைக்கும் பாருங்க, நான் ரெடி பண்ணுறேன், ஒரு வாரத்தில் கொடுத்துடலான்னு சொல்லிங்க சார். கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் ஆச்சு சார் அந்த குழந்தைக்கு மட்டும் போய் சேர்றதுக்கு.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு புரியுது, இல்லை இல்லை இயற்கை என்னைக்கு இந்த குழந்தைக்கு வ காது கேட்கணும்னு முடிவு பண்ணிருக்கு அன்றைக்கி தான் போவோம். அந்த அம்மாகிட்டையும் சொல்லிட்டு, அம்மா என் சைடில் எல்லாமே ரெடி ஆகி மிஷின் கொடுக்கலான்றப்போ அவங்க அந்த பொண்ணுக்கு மூக்கில் பிளட் வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது மிஷின் கொடுக்க முடியாத சூழ்நிலை. சரி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, பொண்ணும் ரெடி ஆயிடுச்சு, மிஷினும் ரெடி ஆயிடுச்சு. வர வைக்கலான்னு சொல்கிறப்போ கரெக்டாக எப்படியாவது சஷ்டி முன்னாடி தீபாவளிக்கு முன்னாடி இந்த குழந்தைக்கு கொடுத்துடணும் அப்படின்னு பார்க்குறேன். பதினாறாம் தேதி கொடுக்கலான்னு சொல்கிறப்போ அந்த மிஷின் ஃபிக்ஸ் பண்ணுறவரும் சென்னையில் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க. எல்லாருமே தீபாவளி லீவுக்கு போயிட்டாங்க. வரேன்னு சொன்னவர் வரவே இல்லை.
ம்.
இதுக்கு முன்னாடி கொரியர் டிலே ஆச்சுன்னு பார்த்தா கொரியரும் வந்து சேர்ந்துருச்சு, ஆள் இல்லை.
ம்.
ஆள் இருக்கிறப்போ கொரியர் டிலே ஆயிடுச்சு. இப்படி பல பிரச்சனைகளை தாண்டி எப்படியாவது தீபாவளிக்கு முன்னாடி கொடுக்கணும்னு முயற்சி பண்ணி நடக்கவே இல்லைங்க சார். அதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்க மிஷின் தான் கொடுக்க முடியல, தீபாவளிக்கு பட்டாசாவது நான் வாங்கி கொடுப்பேன்னு அவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நான் இங்கே ஒரு இடத்துல பட்டாசு சொல்லியிருக்கேன், நீங்கள் கொண்டு போய் குழந்தைக்கு கொடுங்க, அந்த குழந்தை முகத்தில் சந்தோஷம் இருக்கட்டும் சொல்லுங்கள், இந்த வாரம் கண்டிப்பாக கொடுத்துடலான்னு சொல்லி சொல்லுங்கள். அதுலேயும் பாருங்கள், ஆள் வந்தால் தான் நடக்கும், நீங்கள் அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்காதீங்க, நான் சொன்னதுக்கப்புறம் பண்ணுங்கன்றேன். அப்புறம் நீட்டா மேடம்னு ஒருத்தங்க அங்கே சஷ்டி வரதா இருக்கிறப்போ திடீர்னு ஃபோன் பண்ணுறாங்க. நான் அப்போ தான் கரெக்டாக வடபழனி கோயிலில் ரெண்டாவது நாள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இவங்க மூணு ஃபோன் அடிச்சிருக்க, என்ன உடனே சார் அவர் ஒருத்தர் கிடச்சிட்டாரு, நீங்கள் இன்னைக்கு குழந்தை கொடுத்துடலாம் வர சொல்லுங்க அப்படின்னாங்க. முதல் நாள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ரெண்டாவது நாள் போய் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சேங்க சார்.
ம்.
இதில் ஏன் பெரிய விஷயம்னாங்க சார், இப்போ அந்த உத்தரவு கேட்கறது நான் சொல்கிறேங்க சார். அந்த உத்தரவுன்னா இப்போ வடபழனி கோயிலில் வந்து அப்பயே உத்தரவுன்னு ஒன்று இருந்திருக்குங்க சார். ஆக்சுவலாக எப்படி சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெற்றிருக்கல சார், அங்கே வந்து நீங்கள் அந்த உத்தரவு வைக்கிறதுக்கு பொருள் எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாலு பேர் வந்து சொல்கிறாங்கன்னா நாலு பேர்கிட்டையும் கேட்பாங்க. கேட்டு முருகட்ட அந்த பூ போடுவாங்க. அந்த பூ எது வருதோ அதுவும் ஒரு வாட்டி இல்லை சார், மூணு வாட்டி கேட்பாங்க. கேட்டதுக்கப்புறம் மூணாவது தடவை கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் பொருள் வைப்பாங்க. இது ஒரு வகையான உத்தரவுங்க சார். இப்போ நான் எழுதி போடுறேன்னா சார், ஆமிலியன் எழுதி போடுவாங்க சார். ஒன்று நான் எடுப்பேன், இல்லை யாராவது சின்ன பசங்க எடுக்க சொல்லுவோம், இல்லை அந்த இடத்துல என்ன சூழ்நிலை எடுக்க வைப்பாங்க சார். அதில் முதல் தடவை வந்தது மட்டும்தான் சக்ஸஸ் சார். அப்படிதான் இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அப்போது எனக்கு ஒருத்தங்க வந்து ஒரு மூணு நாள் தொடர்பு கொள்றாங்க, இந்த மகாலட்சுமி தெய்வுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. சரி பண்ணுங்கம்மா, அதுக்கு முன்னாடி நான் முருகட்ட உத்தரவு கேட்டு பண்ணுறேன் அப்படின்றேன். கேட்குறேன், இல்லைன்னு வருதுங்க சார். அப்போ நான் அவங்ககிட்ட நான் சொல்லவே இல்லை, வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இந்த கும்பாபிஷேகம் கட்டும் போது எப்படி ஒரு ஆளாக பண்ணக்கூடாது, தர்மம் வாங்கி செய்யணுமோ, அப்போ இந்த புண்ணியத்தை நம்மளா எடுத்துக்கிறதோட இதுக்கு ஒரு பெரிய விளக்கத்தை வந்து முருகருக்கு உண்மையிலே உணர்த்துறாங்க சார் சஷ்டியில். அதை நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த வாய் பேச முடியாத காது கேட்கறதுக்கு நம்மளை ஏன் ஹெல்ப் பண்ண வச்சான்றதுக்கு பின்னாடி சத்தியமாக முருக சக்தி இருக்குங்க சார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் அவங்க எனக்கு பேசுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நான் அவங்ககிட்ட உண்மையை சொல்றேன், அம்மா நான் முருகட்ட உத்தரவு கேட்டுன்னு வரேன்னு சொன்னேன், ஆனால் இல்லைன்னு வந்துருச்சு. ஆ ஏற்கனவே முருக ச பக்தியில் நிறைய அடிபட்டிருக்கேன், முருகர்லாம் எப்படிலாம் செய்வான்னு எனக்கு தெரியும், இல்லைன்னு வந்து மீறி பண்ணக்கூடாதுங்கம்மா, வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் சார் நான் ஒரு முருக பக்தர், ஏன் எனக்கு அந்த புண்ணியம் கிடைக்கக்கூடாதா, நான் எனக்கு எல்லா வசதியும் இருக்குங்க சார், நான் கஷ்டப்பட்டு செஞ்சாதானே நீங்கள் சொல்லணும், நான் இந்த குழந்தைக்கு செய்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க சார்.
சரிங்க, அந்த டீட்டெயிலாம் கொடுத்து நீங்களே அங்கே பே பண்ணீங்கன்னா அது பெரிய தொகை இந்த குழந்தை கொடுக்கறது.
ம்.
தலைக்குள்ள ஒரு மிஷின் சார், தலைக்கு வெளியே ஒரு மிஷின்.
ம்.
சின்ன குழந்தைக்கு எப்படி இருக்கும் பாருங்க.
ம்.
நம்மளுக்கு ஒரு தலைவலி வந்தாலே காலிலேருந்து நைட் வரைக்கும் தைலத்தை தேய்ச்சி தைலத்தை தூக்கணும். தலைக்குள்ள ஒரு மிஷின் இருக்குன்னா அது ஒரு பெரிய வேதனை இல்லை. அப்போ இன்னும் கவனமாக கொடுக்கணும், சென்சிட்டிவான கொடுக்கணும், கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன் அவங்க கிட்ட. இந்த அம்மாவும் சொல்லிட்டு செய்யறேன்றாங்க. எல்லாம் முடிஞ்சு இந்த டேட்ல பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்ப கரெக்டாக அதுலேருந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஃபோன் வருது, அம்மா வந்து மாரடைப்பில் இறந்துட்டாங்க அப்படின்ட்டு. எனக்கு பெரிய ஷாக் எனக்கு.
ம். ம்.
என்னங்க சொல்றீங்க, நல்லா தானங்க இருந்தாங்க, அவங்களுக்கு கேன்சர் குணமாயிடுலாம் சொன்னாங்களே, ஃபோர்த்து ஸ்டேஜ் எல்லாம் சரியாயிடுச்சு, இதுக்கப்புறம் எந்த பையனும் எப்படிங்கன்னா, இல்லை சார் அதுதான் சார் தூங்குனாங்க இறந்துக்கவே இல்லை அப்படின்னோடனே ரைட்டு நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம். உடனே அங்கேருந்து நேராக வடபழனி முருகரை வந்து பார்த்து, முருகா இது வந்து உண்மையிலே இந்த தவறை திரும்ப நான் செய்ய மாட்டேன், ஆம் இல்லைன்னு எழுதி போட்டு இல்லைன்னு வந்ததுக்கப்புறம் முயற்சி பண்ணது, இதுக்கப்புறம் நீ எப்போ நடத்துன்னு நடத்த முருகனை விட்டாங்க சார்.
ம்.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் டிலேங்க சார். அதுக்கப்புறம் நடந்த எல்லாமே மிராக்கள் தான் சார். இது எல்லாம் மீறி ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி மிஷின் கொடுக்க வரன்றப்போ நான் வந்து பாருங்க எல்லாம் ரெடி, நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் உட்காந்துட்டு இருக்கேன்.
ம். ம்.
அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மிஷின் கொடுக்குறது சம்மந்தமே கிடையாது.
ம்.
ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சுன்னா யாருமே வரலையேன்னு ஃபோன் பண்ணா, சார் நீங்க தப்பான இடத்துக்கு போயிட்டீங்க சார், இந்த இடத்துக்கு வாங்கன்றாங்க. நான் வந்துட்டு பேரண்ட்ஸ் வரலையேன்னு பார்த்தா அவங்க வண்டி பஞ்சரு, அவங்க வந்து ஆட்டோ.
ம். ம்.
ஸோ பல தடைகளை தாண்டி கொடுத்தோங்க சார். அப்படி இருக்கும்போது ஏன் நம்மளை முருகரை செலக்ட் பண்ணி பண்ண வச்சாருன்னு பார்த்தீங்கன்னா சார், சேய் புராணம்னு ஒன்று இருக்கு சார். எப்படி சிவபெருமானுக்கு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்களோ அதே மாதிரி கலியுகத்துல முருகருக்காக எழுபத்தி மூணு அடியார்கள் இருக்காங்க சார். எழுபத்தி மூணு அடியார் சார். கிருபானந்த வாரியாரும் இருக்காரு. அதுல சேய் புராணம்னு ஒரு புராணம் சார். அதுல இந்த எழுபத்தி மூணுல இருந்து எழுபத்தி ரெண்டு பேர் முருகர் அடியார் சார். முருகர் யுகத்துல முருகர் பத்தி பரப்புனவங்க. அதுல ஐம்பது பேர் காது கேட்காது, வாய் பேச முடியாதுங்க சார்.
அப்புறம் எப்படி பேசுனாங்க சார்? சொன்னாங்க.
அதான் முருகர் அதிசயம் சார்.
ஆ.
அதுதான் முருகர் சார். இவங்க எல்லாருமே வாய் பேச வச்சு காது கேட்க வச்சு அவரோட மகிமையும் அவரோட புகழையும் இவங்க வாயில சொல்ல வச்சிருக்காரு சார்.
ம். ஆ.
கிருபானந்தாரியார் ஃபேமிலிலே இந்த மாதிரி ஒருத்தங்க இருக்காங்க சார். ஏன் வடபழனி ஆண்டவர் கோவில்ல இப்போ பாக்கியலிங்க தம்பி சாமி வாய் பேச முடியாது, காது கேட்காது.
ம்.
அவருக்கு ஒருத்தருக்கு பார்வை தெரியாது, ஒருத்தருக்கு பேச முடியாது. அதெல்லாம் பெரிய ஆச்சரியம் சார்.
அவங்க வழித்தோன்றல் வந்தவங்க தானே சார்?
ஆமாங்க சார். சார் அப்பதான் எனக்கு முருகர் உணர்த்துறாருங்க சார்.
ஆ, அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாரு.
நான் இந்த காணொலி bhakthi infinity மூலயமா வந்து ஒரு சொல்றேங்க சார். கண்டிப்பா யார் யார் வீட்டுல எல்லாம் வாய் பேசாத குழந்தைங்க இருக்கும், இயற்கை கண்டிப்பா அவங்க கிட்ட இந்த காணொலி கொண்டு போய் சேர்க்கும் சார். அது ரீல்ஸாவோ இல்லை யூடியூப்லயோ ஷார்ட்ஸாவோ எங்கேயா ஒரு ஆறு மாசத்துலயோ உடனே எப்பயோ கொண்டு போய் சேர்க்கும் சார். அதை நீங்க எப்போ போறீங்கன்றது உங்களோட கன்வீனியன்ஸ் பொறுத்து. இதை இந்த பேசுற விஷயம் போகுங்க சார். ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், சாமி நம்பிக்கை இருக்கு இல்லை சாமி நம்பிக்கை இல்லை, நீங்க எந்த மதமா இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, உங்க வீட்டுல யாராவது வாய் பேச முடியாத குழந்தை, காது கேட்காத குழந்தைன்னா கண்டிப்பா அவங்க எல்லாருமே முருகர் குழந்தைகள் தான். நீங்க முருகப்பெருமான்ட்ட வேண்டிக்கிங்க. அது எந்த முருகன் மனசு தோணுதோ வேண்டிக்கிட்டு இந்த குழந்தைக்கு சரியானதுக்கு அப்புறம் நான் உங்க கோயிலுக்கு வந்து வேண்டுதல் வேண்டிக்கிறீங்களோ அதை நிறைவேற்றுறேன்னு வேண்டிங்க சார், கண்டிப்பா நடக்கும் சார்.
நிச்சயமா சார்.
எப்படி ஆட்டிசம் குழந்தைங்கள்லாம் பூம்பாறைக்கு போய் ஒரு பெரிய ரிலீஃப் கிடைச்சதோ அந்த மாதிரி நீங்க இஸ்லாத்துல இருந்தாலும் சரி, கிறிஸ்துவத்துல இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, எந்த மதத்துல இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல ஒரு வாய் பேச முடியாத காது கேட்காத குழந்தை இருக்குன்னா கண்டிப்பா முருகர் குழந்தைகள் தான். நீங்க அந்த குழந்தைங்களை முத்தை திரு பத்தி அந்த பாட்டை கேட்க வைங்க.
இல்லை திருப்புகழ்ல இதுக்குன்னு ஒரு த பிரத்யேகமான ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காரு சார் முருகப்பெருமான். அந்த பாடலை வந்து கேட்க வச்சு பார்க்க வச்சாலே ஒரு பெரிய விஷயம் சார். அதுல ஒரு முக்கியமான பாடல் தான் அந்த முத்தை திரு பத்தி திருநகை.
ம்.
ஸோ நீங்க கண்டிப்பா இந்த இந்த காணொலி பார்க்குறவங்க வாய் பேச முடியாது. இன்னொன்று சார், ஆறு வயசுக்கு மேலே சில குழந்தைகள் வந்து பேசுறாங்க சார். இது நான் கர்ம ஆராய்ச்சின்னு ஒன்று சார். எட்டு வயசாயும் பேசல அப்படின்னா நீங்க முருகப்பெருமானை வேண்டிங்க. எந்த முருகன் உங்களுக்கு இஷ்டமான முருகர் வராரோ அந்த நேரத்துல உங்களுக்கு எந்த முருகர் தோணோ அந்த முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு என் குழந்தைக்கு பேச்சு கொடு முருகான்னு கேளுங்க, கண்டிப்பா முருகர் கொடுப்பாருங்க சார்.
நிச்சயமா சார், நிச்சயமா.
ஸோ இந்த ஐம்பது பேருமே காது கேட்காதவங்க வாய் பேச முடியாதுங்க சார்.
ம்.
இங்கே தான் பெரிய அளவுக்கு முருகர் சக்தி செயல்படுதுங்க சார். முருகனை கும்புற ஒருத்தனையே முருகர் இந்த மாதிரி இந்த குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அமைச்சிருக்காருக்கு பின்னாடி தான் முருகர் அதிசயம் இருக்கு.
சூப்பர்.
இதை வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு நான் உணர்ந்தேங்க சார். கரெக்டாக கந்த சஷ்டி இந்த ஆறு நாள் விரதத்துல ஒரு நாள்ல வந்து இந்த அற்புத உண்மையை வந்து தெரிஞ்சுக்கிட்டேங்க சார்.
அருமை சார், அருமை. அடுத்து
இப்போ அந்த எழுபத்தி ரெண்டு அடியார்களை பற்றி தான் நான் வந்து இன்னும் அடுத்த கட்ட ஒரு முருகர் ஆராய்ச்சியில் இருக்கேன். கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு வந்து நிச்சயமாக பதிவு பண்ணுறேங்க சார்.
அருமை சார். சார், இந்த மலேசியா சிங்கப்பூர் பயணத்தில் நீங்கள் மேகத்தில் பார்த்தீங்க பாருங்க சார், மயில் மேலே முருகன் உட்காந்துருக்க மாதிரி, இது எப்படி சார் நடந்துச்சு இந்த அதிசயம்?
சார் ஆக்சுவலாக மலேசியா பயணமே ஒரு அற்புதமான பயணம் சார். நான் முதல் முதல்ல மலேசியா போகிறப்போ யாரை நான் முதல்ல பார்க்குறேனோ அவங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்கறதுக்காக சென்னையில் எடுத்துகிட்டு போகிறேங்க சார். அப்போது நான் கரெக்டாக பத்து மலையில் இறங்கி போகிறப்போ ஒருத்தர் வராரு சார், க்ரீன் கலர் ஷர்ட் போட்டு, அண்ணன் இப்படி எப்படின்றாரு. எனக்கு அவர் வந்து நடுங்குது உடம்பெல்லாம், காந்தாரால வந்து அந்த ஹீரோக்கு நடுங்கலாம் அந்த மாதிரி அவர் உடம்பு நடுங்குது. நான் சொல்கிறேன், ஏங்க ஏங்க இவ்வளோ நடுங்குது உடம்பு? இல்லைண்ணா இல்லைண்ணா நான் வந்து என்ன தெரியுமா, நான் வந்து இப்படி ஆக்சுவலாக அவர் ஒரு வேற்று மதத்தை சேர்ந்தவருக்கு சார். அவர் என்ன சொல்றாருன்னா, சரியா ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி முருகன் பேரை வச்சுக்கிட்டு இப்படிலாம் ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அவர் நிறைய வாட்டி ஃபோன் பண்ணார் போல இருக்கு சார், நான் எடுக்கலைங்க சார். அப்போ பக்தர்களுக்கு நம்பரும் கொடுக்கலங்க சார். அப்போ நீ என் கூட சேர்ந்து கூட்டு கலவாணியா முருகா, இப்படிலாம் பண்றியே, அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணி எடுக்க மாட்டாரு, உன் பேரை வச்சு டெவலப் ஆகி வந்துடுறாங்கன்னா ஏதோ திட்டிருக்காருங்க சார். அப்போ அதுலேருந்து ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு நான் மலேசியாவுக்கு இயற்கையாகவே போகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வருதுங்க சார். வந்ததுக்கு அப்புறம் நான் ஒரு காணொலி பதிவு செய்கிறேங்க சார். காணொலி பதிவு பண்ணாங்க, அவரோட சிஸ்டர் வந்து பாரு நீ யாரை தேடி இருந்து அவரே மலேசியாவுக்கு வராராம் அப்படின்னோடனே இவர் வந்து அவ அந்த விஷயத்த வந்து என்கிட்ட சொல்கிறாருங்க சார். நான் அந்த மாதிரிலாம் திட்டினேனே, உங்களை திட்டலாம முருகனை வேற திட்டினேன், உன் பேரை வச்சுக்கிட்டு இப்படி ஏமாத்துறானே, நீயும் கூட்டு களவாணி தான் அப்படின்லாம் திட்டினாங்கன்னா பாருங்க நான் அப்படி நிற்கிறோன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்போ நான் சொன்னேன், ஐயா நான் மலேசியாவில் யாரை முதல்ல பார்க்கணும் அவனுக்கு பொருள் கொடுக்கணுன்னு என்ன இந்த பொருளை வச்சிங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தோம், சாமி பார்த்தோம், கூட இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் ஃபுல்லாக என் கூடயே இருந்தாருங்க சார். சொல்லிட்டே இருப்பாரு, பார்த்தீங்களாண்ணா நீங்கள் அடிக்கடிக்கு சொல்லுவீங்களே பேட்டியில், நீங்கள் யாரை திட்டுங்களோ அவங்க தான் வந்து நீங்கள் போட்டு போவீங்கன்னு சொல்லி அதே மாதிரி நான் உங்களை திட்டின உங்க கூடயே இருங்க பாருங்கன்னு சொல்லிட்டே இருப்பாருங்க சார்.
தேடி போவீங்க.
இந்த முதல் சந்திப்புல எல்லாம் முடிஞ்சிச்சுங்க சார். அதுக்கப்புறம் இந்த முருகர் ஆராய்ச்சியில நான் இன்னும் இப்போ அடுத்த கட்டத்தில் நகரம் நோக்கி போயிட்டே இருக்கேன். போயிட்டு இருக்கும்போது மலேசியால மிகப்பெரிய முருக சக்தி வேலை செஞ்சிருக்கு சார். அருணகிரிநாதர் பெருமானுக்கு வந்து வயலூர்ல அஷ்டமா சித்திகள் கிடைச்சதுக்கு அப்புறம் வீரா விராலி மலையில ஒரு பெரிய அஷ்டமா சித்திகள் கிடைக்குது சார். அதுக்கப்புறம் ஒரு ஃபுல்லா பறக்க ஆரம்பிச்சிட்டாரு. நேபாள் போயிருக்காரு, மலேசியா பயணம் பண்ணியிருக்காரு. மலேசியால அகத்தியர் அருணகிரிநாதர் வந்ததுக்கு உண்டான ஒரு சான்று வந்து ஒரு புத்தகத்திலிருந்து எடுக்கிறாங்க சார். எடுத்துக்கிட்டு தேடுறேன், இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோயிலுக்கு இருக்குன்னு. கோயில் பேரும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க சார். முருகர் கோவில், ஆனா பத்துமலை கிடையாது. அப்படியே தேடிட்டே இருக்கும் போதுங்க சார், யதார்த்தமா நான் ஒரு யூடியூப்ல மலேசியா சம்மந்தப்பட்டு தேடுறப்போ இந்த ஒரு காணொலி பார்க்குறேங்க சார். ஆஹா, இதுதான் அந்த கோவில், அங்கே ஆறு முருகர் ஆறு சுயம்புவா இருக்காங்க, அந்த கோவில் அதுதான். அப்ப இடத்தோட பேர் எனக்கு தெரியல. இவனும் இந்த வீடியோ போட்டவனும் தெளிவாகவும் போடலை, என்னடா இது இப்படி இருக்கேன்னு சொல்லி இந்த மோகனுக்கு அனுப்புறாங்க சார். இதான் பாருங்க தெய்வ சித்து தெய்வ செயல் பாருங்க. மோகனுக்கு அனுப்பிச்சு, ஐயா இந்த மாதிரி ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன், இந்த எந்த கோயிலும் கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்றேன். அவ்வளவுதான் நான் இருங்க நான் பார்க்கலான்ட்டு அவரும், அண்ணா இது எங்கேயோ சொல்றாங்களேண்ணா, இது எந்த இடம்ண்ணா இது, இருங்கண்ணா நான் பார்த்துட்டு ஃபுல்லா தேடிட்டு வரேண்ணான்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கழிச்சு பண்றாரு. அண்ணா இந்த கோயில் கண்டுபிடிச்சேண்ணா, இது பத்து மலையில இவ்வளவு தூரம்ண்ணா அப்படின்றாரு. நான் சொன்னேன், ஐயா நான் மலேசியா வரப்போறேன், இந்த கோயில் முருகர் ரிசர்ச்சுக்காக வரேன், இங்க ஒரு பெரிய உண்மை இருக்கு, நீங்க நான் வந்ததுக்கு அப்புறம் கூட்டு போங்க, நீங்க தனியா போவாதீங்கன்னு சொல்றேங்க சார். அவர் என்கிட்ட தனியா போறேன்னு கேட்கலங்க சார், நான் தனியா போவாதீங்கன்னு சொல்றேங்க சார். சரிங்கண்ணே சரிங்கண்ணே எல்லாமே கேட்டு இவர் என்ன பண்றாரு சார், ஒரு பத்து நாள் கழிச்சு திடீர்னு கிளம்பிட்டாரு, போய் தான் பாத்துடலாமேன்னு சொல்லிட்டு சார் போறாரு போறாரு.
ம். ம்.
அது இதுலயும் முருகர் தான் செயல்பட்டிருக்காரு சார். நான் சொன்னதுக்கு காரணம் வேற, அவர் போனதுக்கு முன்னாடி முருகர் இருந்திருக்காரு. ஆக்சுவலி நான் நினைச்சதுதான் தப்பு, அவர் தனியா போக சொல்ற சொல்லியிருக்க கூடாது. ஏன்னா எங்களுக்கு முருகர் வந்து இலகுவா காட்டியிருக்காரு, நீ கஷ்டப்பட்டு போறதை நான் உனக்கு ஈஸியாகிறதுக்கு போனா நீ ஏன்டா அப்படி இருக்கேன்னு சொல்லி திட்டுற மாதிரி தான் நான் உணர்ந்தேன். இவர் என்ன பண்ணிருக்காரு சார், தனியா அந்த கோயிலுக்கு போயிருக்காரு சார். காடு மலை தாண்டி ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் தான் ரோடு, அதுக்கப்புறம் ரோடு கிடையாது, மண் பாதை தான். பத்து மலையில இருந்து அந்த கோயிலுக்கு போறதுக்கு மூன்றரை மணி நேரங்க சார்.
ம்.
ஒன்பது மணி நேரம் ஆயிருக்கு சார் இவருக்கு அந்த இடத்த கண்டுபிடிக்க.
ம். ம்.
எங்கெங்கேயோ போய் மாட்டி மலையில கீழே எங்கெங்க போய் தாண்டி கடைசியில ஒரு கட்டத்துல வழியே இல்லை முருகர் அவ்வளவுதானா தெரியலன்றப்போ ஒரு முருகர் படம் அவர் கண்ணில் பட்டு அந்த முருகர் படம் போற ஆண் அந்த ஏரோ மார்க்ல போனதுக்கப்புறம் அந்த கோயிலை கண்டுபிடிச்சிட்டார் சார்.
ம்.
எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார், நான் கோயிலை கண்டுபிடிச்சிட்டேன்னா இதானே அது அண்ணா, அந்த வெள்ளை நாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி அங்கே இந்த சக்தியெல்லாம் இருக்குன்னு அண்ணா இப்படிதானான்ட்டு நான் என்ன வீடியோல பார்த்தனோ அதே எடுத்துட்டு போய் ஒரு காட்டினோடனே பா எப்பேற்பட்ட அளவுக்கு முருகர் பாருங்க சார், இந்த நபர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வரப்போறாருன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எனக்கு ஒரு கர அறிமுகம் காட்டி அவரை முதலெல்லாம் பார்க்க வச்சு அவரை முருகனை திட்ட வச்சு என்னையும் திட்ட வச்சு அதுக்கப்புறம் இப்படி ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கிறாருன்னா முருகனோட திருவிளையாடல் எப்பேற்பட்ட விஷயங்க சார்.
ம். ம்.
அப்ப நான் சொல்றேன், ஐயா இதான் டேட்டு, நான் வரேன், ரெடியா இருங்க, இந்த இடத்துக்கு என்னை கூட்டு போங்க, முக்கியமான வேலையை இந்த இடத்துக்கு போறது தான். ஏன்னா மலேசியால ஃபர்ஸ்ட் குரங்கு கடிச்சது இல்ல, அப்ப வந்து இவர் தான் சொல்றாரு, இங்க ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குன்னா வாங்க பாத்துட்டு போவோன்னு சொல்லிட்டு.
ம்.
முருகன்னா நான் முருகன் தாங்க, மத்த யாரையும் கும்பிட மாட்டேங்க. முருகனை பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க வேற யாரா இருந்தாலும் நான் முருகன் தானே கும்பிட வந்தேன், முருகனை மட்டும் பாத்துக்கிறேங்கன்னு நான் ரொம்ப ஒரு திமிரோட நான் சொல்றேன் அவர்கிட்ட. அது எவ்வளவு பெரிய தவறு பாருங்க. ரெண்டாவது தடவை போனப்போ ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரி ஆகும்போதே மலேசியாக்குள்ள என்ட்ரி ஏர்போர்ட்ல இருந்து மலேசியா சிட்டிக்குள்ள என்ட்ரி ஆகும்போது ஆஞ்சநேயரை பார்த்து நன்றி சொல்லிட்டு ஆஞ்சநேயர் கோயில் வாசல்ல தான் இந்த தொண்டை கட்டின மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்போம் பாருங்க, பேச முடியாம அங்க இருந்து.
ம். ம்.
அதுதான் அப்போ இந்த குரங்கு கடிச்சது. இதெல்லாம் ஒரு பெரிய மிராக்கல் சார். இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு சார். எனக்கு மலேசியால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த எல்லா சம்பவத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்த சம்பவத்துக்கும் ஒரு தொடர்பு புள்ளி இருக்கு சார்.
ம்.
தொடர்பும் ஆரம்பம் முடிவு எல்லாமே அங்க இருக்குங்க சார். அப்போ இவர்கிட்ட சொல்லி எல்லாம் கூட்டு போற ரெடியா எனக்கு சார். என்னைக்கு போலான்னா வியாழக்கிழமை குரு நாள் அன்னைக்கு கிளம்புறோம் சார். கிளம்பி போறப்போ அல்டிமேட் பயணங்க சார். போறோம். போனதுக்கப்புறம் உண்மையிலே அந்த இடத்துல ஒரு பெரிய அற்புதமான சக்தி. மேலே உச்சி வரைக்கும் போய் சிவபெருமானை பார்த்துட்டு அந்த இடத்துல அந்த எல்லா விஷயத்தையும் உணர்ந்து வர்றதுக்கு எல்லாம் ஆயிட்டாங்க சார். இதுக்கு நடுவில் என்ன ஆகுனாங்க சார், இந்த போயிட்டே இருக்குல்ல சார், போயிட்டே இருக்கும்போது கோயில் கிட்ட வரப்போ எனக்கு தொண்டை சம்மந்தமா என்னடா பேசவும் முடியாதே, நம்ம எப்படி எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப டயர்ட்ல இருக்கும்போது யதார்த்தமா ஃபுல்லா ஆயில் ஃபார்ம் வரோங்க சார். முழுக்க முழுக்க எண்ணெய் சம்மந்தப்பட்ட மரம் இருக்கனால வெளியே இருந்து பார்த்தா தென்னை மரம் மாதிரி தெரியும். நான் பார்த்துட்டு வரேங்க சார். வானத்துல நான் யதார்த்தமா பாக்குறேங்க சார், ஒரு கிளி உருவத்துல ஏதோ ஒன்று தெரியுதுங்க சார்.
ம்.
இங்க பாருங்க, லெஃப்ட்ல பாருங்க, வானத்துல ஏதோ தெரியுது பாருங்கன்ட்டு உங்களால வண்டியை நிப்பாட்டுறாங்க. ஃபுல்லா மரம் இருக்கனால என்னால வானத்தை பார்க்கவே முடியல. முன்னாடி போங்க முன்னாடி போங்கன்னா கரெக்டா கோயில் வாசல்ல நின்னதுக்கு அப்புறம் இந்த வானம் தெரிஞ்சுதுங்க சார்.
ம்.
அந்த வானத்துல பாத்தீங்கன்னா சார், நான் உடனே என்னோட போட்டோ போன் எடுத்து நான் போட்டோ எடுத்துட்டேங்க சார். மயில் மேல முருகர் இருக்காருங்க சார், தத்ரூபமா தெரியுதுங்க சார். சரி, இதை போட்டோ எடுத்தா பத்தால் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி எடுத்து சூம் பண்ணப்ப அந்த மேகம் அப்படியே கலையுதுங்க சார்.
ம். ம்.
இல்ல ஒரு பெரிய ஆச்சரியம்னா சார், அந்த போட்டோல கருடன் இருந்திருக்கு சார். நான் அதை கவனிக்கவே இல்லை. நான் வாட்ஸ்அப் சேனலை போட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு முருக பக்தர் பாருங்க மேல கருடன் இருக்கு பாருங்க, கருடன் பறக்குதுங்க சார். ஆஹ் இன்னொரு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னாங்க சார், நான் வந்து இது வரைக்கும் நான் மட்டும்தான் முருகரை பத்தி உணர்ந்தேன், முருகரை பார்த்தேன், முருகரை இப்படி சொன்னார்ன்றப்போ எல்லாரும் என்ன உனக்கு மட்டும் தான் முருகர் சேவை என்ன, ஒண்ணு உண்மையிலே மனிதனா தான் சார் நினைப்பா, ஒண்ணு டுபாகரா இருக்கணும், இல்ல இவன் சொல்ற உண்மையா இருக்கணும், இல்ல ஏதோ ஒரு கற்பனையா சொல்றான்னு இருக்கணும்ல.
ம்.
நான் ஒவ்வொரு வாட்டி வடபழனி ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது இந்த மக்கள் கொண்டாடுறான், கண்டிப்பா நீங்க ஒன்னும்